இஷ்ராக் தொழுகை, லுஹா தொழுகை மற்றும் அவாபீன் தொழுகை இம்மூன்றும் தொழலாமா?
என்ன கேட்குறாங்கன்னா, இஸ்ராக்கு தொழுகை, லுஹா தொழுகை, அவ்வாபீன் தொழுகை, இப்படி தொழுகை உண்டா தொழுவலாமான்னு கேட்குறாங்க. இஸ்ராக்கு தொழுகைன்னு சொன்னால் நடைமுறையில் எதை இஸ்ராக்கு தொழுகைன்னு சொல்கிறாங்கன்னா, சுபுகு தொழுது முடித்த உடனே, சுபுகு வக்து முடிஞ்ச உடனே, தொழுது முடிச்ச உடனே இல்லை, சுபுகுடைய வக்து சூரியன் உதிச்ச உடனே ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு ஒரு தொழுகையை தொழுகிறாங்க. சூரியன் ஆறு மணிக்கு உதிக்குதுன்னு சொன்னால் ஆறு இருபதுக்கு என்ன செய்வாங்க, தொழுவாங்க. அஞ்சரை மணிக்கு உதிக்குதுன்னு சொன்னால் அஞ்சு ஐம்பதுக்கு என்ன செய்வாங்க, அது ஒரு தொழுகையை தொழுவாங்க. ஆறரை மணிக்கு உதிச்சுன்னா ஆறு ஐம்பதுக்கு என்ன செய்வாங்க, இருபது நிமிஷம் கழிச்சு சூரிய உதயமாகி இருபது நிமிடம் கழித்து ஒரு தொழுகை என்ன செய்யறாங்க, தொழுகிறாங்க. அதை வந்து இஷ்ராக் தொழுகைங்கிற பெயர்ல இது இந்த தப்லீக் ஜமாத் வந்த பிறகு நடைமுறைக்கு வந்தது. ஒரு பதினஞ்சு வருஷத்துலாம் கிடையாது. ஒரு இருபது தப்லீக்கு முன்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இஷ்ராக் தொழுகைன்னு ஒரு தொழுகையே சமூகத்தில் கிடையாது. இது தப்லீக் ஜமாத்துக்காரங்க கண்டுபிடிச்ச ஒரு தொழுகை தான் இது. இந்த மாதிரி ஒரு தொழுகை இருப்பதாக குரான்லையும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷ்ராக்கு தொழுகைன்னு ஒரு தொழுகைக்கு பேர் சொன்னாங்கன்னு காட்ட சொல்லுங்க பார்ப்போம். இஸ்ரா சலா தொழுகைக்கு வந்து அரபியில் சலாத்தும்பாங்க. இப்போ லொஹருடைய தொழுகைனா சலாத்துல் லுஹரும்பாங்க, அசர் தொழுகைனா சலாத்துல் அசரும்பாங்க, மகரிப் தொழுகைனா சலாத்துல் மகரிபும்பாங்க. அது மாதிரி வந்து இஷ்ராக்கு தொழுகைனா சலாத்துல் இஷ்ராக்கும்பாங்க. இப்படி ஒரு வார்த்தையை நீ குரான்லையோ ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்ல எடுத்து காட்ட சொல்லுங்க பார்ப்போம். சலாத்துல் இஷ்ராக்கு என்கிற பெயர்ல ஒரு சொல்லு கூட கிடையாது. அப்ப அந்த சொல்லை இல்லாட்டி இப்படி தொழுகை இருக்கு? இது மாதிரியான ஒரு தொழுகை அல்லாவும் சொல்லாம ரசூலும் சொல்லாம இவங்களா உண்டாக்கி கொண்டு ஒரு தொழுகை தானே தவிர இஷ்ராக்குன்னு ஒரு தொழுகை கிடையவே கிடையாது என்பதை நீ என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இது மாதிரி செஞ்சா என்ன கிடைக்கும்? நான் மண் ஆமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நான் சொல்லாத ஒரு அமலை யாராவது செய்வார்களே ஆனால் அது நிராகரிக்கப்படும், ரத்து செய்யப்படும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். எனது உத்தரவு இல்லாமல் ஒரு அமலை நீங்கள் செய்தீர்களே ஆனால் அது நிராகரி. தொழுது நல்லா பார்க்க மாட்டான், ரசூல் சொல்லாம ஏன்டா செஞ்சேன்னு அடிப்பான். அப்ப ரசூல்லா செய்ய சொல்லாத ஒன்ன செஞ்சோம்னா அது ரத்து செய் ரத்து செய்யப்படும். அதே மாதிரி இன்னொரு தடவை சொன்னாங்க, மன் அஹ்தஸ ஃபீ அம்ரினா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்று அவனாக ஒருவன் உருவாக்கினானேயானால் அது ரத்து செய்யப்படும், நிராகரிக்கப்படும், அதுக்கு அல்லாஹ்விடத்தில் எந்த ஒரு அங்கீகாரமும் கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிச்சிட்டாங்க. அப்ப இஷ்ராக்கு தொழுதால் பாவம் வருமே தவிர நன்மை வராது. தொழுது என்று அல்லாஹ் எடுத்துக்கொள்ள மாட்டான். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லாம நீ எதுக்கு அதிக பிரசங்கித்தனமா செஞ்ச? ரசூலுக்கு தெரியாத விஷயம் உனக்கு தெரிஞ்சு போச்சா? நான் சொல்லி கொடுக்காத கூட கண்டுபிடிச்சிருவியா நீ அப்படின்னு அல்லாஹ் அதை எடுத்துக்கொள்வான். அதே மாதிரி ரெண்டாவது வந்து அவ்வாபீன்கிறாங்க. அவ்வாபீன் என்று சொன்னால் மக்ரிபுக்கு பிறகு ஒரு பனிரெண்டு ரக்காத்து தொழுவதுக்கு பேரு அவ்வாபீன்கிற பேர்ல என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இந்த அவ்வாபீன்கிற பேர்ல மக்ரிப் பிறகு தொழுகிறதுக்கு சில ஹதீசுகள் இருக்கிறது. அந்த ஹதீசுகள் எல்லாம் ஆதாரபூர்வமாக இல்லாம பொய் சொல்லக்கூடியவர்களாலும் பலவீனமானவர்களாலும் அறிவிக்கப்படுகிறது. அது ஒரு ஆத்தன்டிக்கான செய்தி கிடையாது. செய்தியை நம்ம ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் சொல்லக்கூடிய ஆள் உண்மையாள உண்மையான ஆளா இருக்கணும். பொய் சொல்றவர், சந்தேகத்துக்கு இடமானவர், மூளை குழம்பி போனவர், அந்த மாதிரியான ஆட்கள் வழியாக வந்தால் அதை ஏற்றுக்கிற மாட்டாங்க. இந்த அவ்வாபீன் பற்றி வரக்கூடிய சில செய்திகள் இருக்கிறது. அதுல ஒரு செய்தி கூட ஆதாரபூர்வமானது கிடையாது. அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சலாத்துல் அவ்வாபீன் சலாத்துல் லுஹாங்கிறாங்க. லுஹா தொழுகை தான் அவ்வாபீன் தொழுகைங்கிறாங்க. அதுதான் சரியான செய்தியாகவும் இருக்கிறது. அப்ப இந்த லுஹா தொழுகை நடுவுல கேட்டாங்களே, அது மார்க்கத்தில் உண்டு. லுஹா தொழுகை என்று சொன்னால் சூரியன் உதித்ததிலிருந்து லுகர் நேரம் வரைக்கும் அந்த இடைவெளி இருக்குல்ல, அந்த இடைவெளியில் தொழுகிற தொழுகைக்கு பேர் தான் இது வந்து லுஹா தொழுகை. லுஹான்னு சொன்னா முற்பகல்னு அர்த்தம். லுஹாவுக்கு என்ன அர்த்தம்? லுஹாங்கிற வார்த்தைக்கு வந்து பகல்ல முற்பகுதி, முற்பகல்னா லொஹருக்கு முந்தின பகல், லொஹருக்கு பிந்தின பகலை வந்து பிற்பகல்னு சொல்லுவோம். லொஹருக்கு முந்தின பகலை என்ன செய்வோம்? பகலை ரெண்டு அர்த்தம்னா லொஹரை ஒரு எல்லையா வைத்துக்கொண்டு லொஹருக்கு முன்னாடி போயிட்டா முற்பகல், லொஹருக்கு பின்னாடி போயிட்டா பிற்பகல். அவர் லுஹாங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா முற்பகல்னு அர்த்தம். சலாத்து லுஹான்னா முற்பகல் தொழுகை அப்படின்னு அதுக்கு மீனிங். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த லுஹா தொழுகை தொழுதிருக்கிறார்கள். அபூபக்கர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு இந்த என்னை விட்டு விடவே கூடாது என்று லுஹா தொழுகைக்கு வசியத்து செய்தார்கள். நான் ஒருபோதும் அதை விட்டது இல்லை என்று சொல்ற அளவுக்கு அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொழுகையாக இருக்கிறது. அது ரெண்டு நாலு எட்டு வரைக்கும் தொழுது கொள்ளலாம். இப்படி ரசூலுல்லாஹ் வந்து எட்டரை காத்து வரைக்கும் தொழுது இருக்கிறார்கள் என்பதற்கு ஆதாரம் கிடைக்கிறது. ஆனா இது நல்ல இது சிறந்த டைம் என்னன்னு கேட்டா ஆறரை மணிலிருந்து ஒரு பன்னெண்டு வரைக்கும் தொழுகலாம். ஆனாலும் இந்த தொழுகைக்குரிய நல்ல நேரம் எதுன்னு, சிறந்த நேரம் எதுன்னு கேட்டா, இந்த ஒட்டகம் ஆட்டுக்குட்டிலாம் இருக்குல்ல, குட்டி, பெரிய ஒட்டகம் இல்லை, ஆட்டுக்குட்டி ஒட்டக குட்டி, இது வந்து ஒரு மணல்ல படுத்து கிடக்குன்னு வைங்க, ஒரு அளவுக்கு சூடு வந்து எந்திரிச்சிடும், தாங்க முடியாத அளவுக்கு அந்த மண்ணு சூடானவுடனே ஒரு குட்டி வந்து சூடு பொறுக்க முடியாம எந்திரிச்சிருமே, அந்த டைம் தான் லுஹாவுக்கு சிறந்த டைம் என்று ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் ஆறு மணிக்கே தொழுதுறாம ஒரு பத்தரை பதினொன்னு அந்த வெயிலாம் தாங்காது குட்டிக்கு. பெரிய மாட்டுக்கு தாங்கிக்கணும், குட்டி மா கண்ணு குட்டிக்கு என்ன செய்யாது, தாங்காது. அந்த மாதிரியான ஒரு டைமில் தொழுவது சிறந்தது. லுஹா தொழுகை இருக்குது, இஷ்ராக்குன்னு ஒண்ணு கிடையாது. இவங்க சொல்லக்கூடிய அவ்வாபிங்கிறது கிடையாது. லுஹா தொழுகைக்கு அவ்வாபின்னு ஒரு பேர் இருக்கிறது.